Welcome to Vaijayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி முருங்கைக்கீரை முட்டை பொரியல் தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை, நாட்டுக்கோழி முட்டை, இது ரெண்டுமே எங்களுதே தான். நிலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், ஒரே முட்டையில் ரெண்டு கரு. இப்போ கீரை பொரியல் செய்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணது நல்லா வதக்கிக்கலாம். முட்டை பாருங்கள், இது எங்கள் கோழி இட்ட முட்டை தான், நாட்டுக்கோழி. நல்லா பெரிய முட்டையாக இருந்துச்சு. உடச்சி பார்த்தா 2 கருவா வருதுங்க. சரி, ஒரே ஒரே ஒரு முட்டை வறுக்கலாம்னு நினச்சிங்க. சரி, 2 முட்டை போட்டாச்சு. ஏன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் கீரை. முருங்கைக்கீரையை நம்ம மரத்துலேயே பறிச்சுட்டு வந்தது தான். முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். ஏன்னா ஒரு புடி கீரை தான், அதுக்கு தேவையானது மட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வேகணும், இல்லைனா தண்ணி தெளிச்சும் வேக வச்சுக்கலாம். ஓரளவுக்கு வெந்ததும் நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே முட்டை சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ண வேணாம், ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த முட்டை, இந்த கீரை பொரியல் வந்து எங்கள் பாட்டி சின்ன வயசில் செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னா இந்த முருங்கைக்கீரை பொரியல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா வெந்த பின்னாடி நம்ம முட்டையை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். அவ்வளோதான், சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அந்த டைமில் இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.